வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ், ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ், ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம்.
சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள், இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலமும் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள், இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலமும் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகள் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகள் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள், இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள், இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள், இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு அந்தரிக்ஷ், ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலம் கூட அதற்குள்ள ஆய்வுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த 6 நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று 4 நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் நிலவிற்கு இந்தியர்களை அனுப்ப ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரோவின் முன்னாள் குழு இயக்குனர் இங்கர்சால் செல்லதுரை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் கும்பகோணத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
வர வேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் 4 என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து 3-4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்னாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர். அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.